Thoothukudi மாவட்டம் ஏரல் பகுதியில் கனமழை வெள்ளத்தால் பயிரிடப்பட்டிருந்த வாழை மரங்கள் முழுவதும் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். வணக்கம் சல்மான், தற்போது வெள்ள நீரில் தற்போது வாழை மரங்கள் அனைத்துமே மூழ்கி இருக்கிறது. இதனால் விவசாயிகள் பெரும் சோகத்தில் உள்ளனர். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
Thoothukudi மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஏரல் தாலுகா, ஸ்ரீ வைகுண்டம் தாலுகா, திருச்செந்தூர் தாலுகா உள்ளிட்ட பகுதிகளில் பயிரிடப்பட்டிருந்த லட்சக்கணக்கான ஏக்கரான வாழை விவசாயமானது முழுவதிலுமாக நீரில் மூழ்கி அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த இதனை நம்பி வாழ்வாதாரமாக நம்பியிருந்த பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை இந்த இந்த பெருவெள்ளமானது புரட்டி போட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக பொங்கல் பண்டிகைக்கு அறுவடைக்கு தயாராகி விற்பனைக்கு தயாராக ஒரு இருந்த நிலையில்தான் அறுவடைக்கு தயாராக இருந்த வாழைகள் அனைத்துமே வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று விவசாயிகள் அவர்களுடைய விவசாய பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த உரங்கள், அதே போன்று வேளாண் இயந்திரங்கள் உள்ளிட்டவைகளும் கூட இந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. இந்த இது போன்ற வைகுண்டம், ஸ்ரீவைகுண்டம் தாலுகா உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக பெய்த கனமழையோடு சேர்ந்து அங்கு இருக்கக்கூடிய குளங்கள் மற்றும் கண்மாய்களில் தொடர்ந்து முழுமையாக தூர்வாரப்படாத நிலையில் உடைப்பு ஏற்பட்டதன் காரணமாக தான் இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை சந்திரிக்க சந்தித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஆத்தூர், அதே போன்று ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள அந்த வாழை விவசாயம் தான் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படும். ஆனால் இது போன்ற ஒரு பாதிப்பால் தமிழகம் முழுவதிலுமே இது போன்ற வாழை இலையுடைய விலை, அதே போன்று வாழை தாருடைய விலையும் அதிகரித்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மற்றும் thoothukudi மாவட்டத்தில் பெய்த மிகப்பெரிய ஒரு கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தால் ஒரு புறமாக இருக்க ஒட்டுமொத்தமாக thoothukudi மாவட்டத்தில் உள்ள வாழை விவசாயம் முழுமையாக அழிந்திருக்கிறது. இதன் காரணமாக விவசாயிகள் மீளா துயரில் இருக்கக்கூடிய நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய விவசாயிகள், ஒரு விவசாயி ஒரு ஐந்து ஏக்கர் அளவிற்கு விவசாயம் செய்திருந்தால் அவருடைய அவருக்கு தற்பொழுது அவர் சாலையில் நின்று கொண்டு உணவிற்காக நிற்கும் அளவிற்காக இந்த மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய thoothukudi மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளும் வாழை போன்று நெற்பயிர்களும் உளுந்து உள்ளிட்டவைகளும் கூட முழுமையாக சேதமடைந்து பல்லாயிரம் கோடி அளவிற்கான இழப்பீட்டை ஏற்படுத்தியுள்ளது.
சல்மான், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.